என் அன்பு குழந்தையே, நான் சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகின்றேன். குழந்தையே, பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி ஊர் குலைந்து விட்டாய். மகனே, உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் நான் உனக்கு அறிவுறுத்திவிட்டேன். ஆனால் நீயோ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேறத் தெரியாமல் தவிக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்றை சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய வாழ்வில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளுக்கும் ஒரு உறுதியான காரணம் இருக்கும். நீ சந்தோஷித்த நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இப்போது நீ துக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் நாட்களுக்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். நான் என்று உன்னுடைய கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என்று வாக்களித்து இருக்கின்றேன் அல்லவா? கலங்காதே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நடப்பதெல்லாம் நல்லதிற்காகவே நடக்கும் என முழுமையாக நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிந்தது. இனி யாரையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே நான் அனைத்தையும் வரவழைக்கின்றேன். நீ காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் காலங்களை நான் உருவாக்குகின்றேன். பிள்ளையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகன்ற பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பங்கள் திரை விலகி உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் நடத்தி வைக்கின்றேன். வாழ்க்கையில் உயரமாய் மின்னப் போகின்றாய். துயரங்களை எடுத்துவிடு. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் முடிந்தே போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் கடந்தே போயின. இனி நீ எதற்காகவும் கலங்காதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்களெல்லாம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் இரு கண்மணி. பொற்காலம் சர்வ நிச்சயமாய் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாய் வாழப்போகின்றாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் நல்லதை மட்டும் நினை. உனக்கு நல்லதை நான் நடத்தி வைக்கின்றேன். சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பகிரவும் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை உனக்கு புரிய வைக்கவும் நான் உன்னை சந்திக்க வந்துள்ளேன். இப்பொழுது நடக்கும் இந்த நிகழ்வுகளையெல்லாம் நீ பிரச்சனைகளாக பார்க்கின்றாய். அவை உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் தருவதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் இந்த துன்பங்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதையும், இவையெல்லாம் வெற்றியை நோக்கி உன்னை எப்படி நகர்த்தி கொண்டு செல்கின்றது என்பதையும், எவ்வாறு வெற்றியை உன்வசமாக்கலாம் என்பதையும் தெளிவாகவே கூறவே உன்னுடைய தகப்பன் நான் வந்துள்ளேன். இதை நீ கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரையிலும் கேட்க வேண்டும் என்பதே என்னுடைய அன்பு வேண்டுகோள். கேட்பாயா செல்லமே? உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு கஷ்டமும் பல அனுபவங்களை உனக்கு தருகின்றது. ஒவ்வொரு முறை நீ காயப்படும் போதும் சில முகங்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது. நீ உயிராகவும் உலகமாகவும் நினைத்த சில உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தும் போதுதான் அவர்களின் உண்மை முகத்தை நீ அறிந்து கொள்ள முடிந்தது. இறுதி வரை உடன் வரும் என்று நீ நினைத்த நட்பு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை விட்டு செல்லும் போதுதானே அவர்களின் இன்னொரு முகத்தை நீ பார்க்க முடிந்தது. ஒரு மனிதனின் சந்தோஷ காலங்களில் எல்லோரும் நல்லவர்களாகவே தெரிகின்றார்கள். ஆனால் அவனின் இக்கட்டான சூழ்நிலையிலும் துன்பமான நாட்களிலும் மட்டுமே யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் நலம் விரும்பி, யார் துரோகி என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும். நீ விரும்பிய உறவு உன்னை கைவிட்டு செல்லும் போது நீ எதிர்பார்க்காத உறவு உனக்கு கை கொடுக்க முன்வரும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு வீணானவர்களை விட்டு நல்லவர்களோடு கைகோர்த்து நகரும் போதே வெற்றியை நோக்கி நகர முடியும். இதை நீ அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்பதற்காகவே தான் கொடுக்கப்பட்டது இந்த காயங்களும் கஷ்டங்களும். இப்போது நீ எல்லோருடைய முகங்களையும் கண்டு கொண்டு விட்டாய். இனி ஒருபோதும் ஏமாற மாட்டாய். ஏமாற்றங்களை நீ சந்திக்கும் போதே முதலில் அழுதாய், புரண்டாய், வருத்தப்பட்டாய், அதையே நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டும் திரிந்தாய். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உன்னுடைய மனதை நீ தேற்றிக் கொண்டாய், உன்னை நீ மாற்றியும் கொண்டாய், ஏமாற்றங்களை எதிர்த்து நின்றாய். துரோகங்கள் உனக்கு பழக்கப்பட்டு விட்டது. இப்போது உன்னுடைய மனம் முன்பு போல் அதிகமாக அழுவதில்லை. அழுது சாதிக்கப் போவது எதுவும் இல்லை என்பதை சரியாக புரிந்தும் கொண்டாய். இப்போது எது உண்மை எது பொய் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாய். உன்னை நீ மாற்றிக்கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள். இந்த கஷ்ட காலங்கள் உனது பலவீனம் என்ன என்று உனக்கு புரிய செய்கின்றது. அன்புதான் உனது பலவீனம். புரிந்ததா?
கலங்காதே. இதுவரை நீ ஏமாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் இனி நீ ஏமாற மாட்டாய். உன்னை விட்டு சென்றவர்கள் உன்னை தேடி வரும் காலம் வரும். கலங்காமல் தைரியமாய் இரு. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையே, மிக அழகாக உன்னை நீ அலங்கரித்துக் கொள்கிறாய். மிடுக்கான உடைகளை அணிந்து கொள்கிறாய். தைரியமான பிள்ளையாக வெளி உலகத்திற்கு காட்டிக் கொள்கிறாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் எதன் மீதும் அக்கறை இல்லாதது போல் வெளி உலகத்திற்கு காட்டிக் கொள்கிறாய். ஆனால் உன்னுடைய மனம் உடைந்து நொறுக்கிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். தைரியசாலியாக உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கும் நீ உள்ளுக்குள் எப்படி பயந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். என் கண்மணி, பயம் என்பது மனிதர்களை பார்த்தோ அல்லது வேறு விஷயங்களுக்காகவோ அல்ல. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் அது. உன்னுடைய வாழ்க்கை பற்றிய பயம் அது. பயம் என்பதை விட ஒருவித விரக்தி என்றே கூறலாம். வாழ்க்கை உனக்கு சலித்து விட்டது. போராடி போராடி சலித்து விட்டது. காத்திருந்து காத்திருந்து சலித்து விட்டது. ஆரம்ப காலகட்டத்தில் புலம்பிக் கொண்டிருந்தாய். யாரை பார்த்தாலும் உன்னுடைய குறைகளை கூறி ஆறுதலுக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்குமா என்று சதா சர்வ காலமும் தேடிக்கொண்டிருந்தாய். என்னிடமும் வந்து விடாப்பிடியாக வேண்டுதலையும் வைத்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் இதை எதையுமே நீ செய்வதில்லை. யாரை பார்த்தாலும் ஒரு வெறுப்பு உணர்வுடனே பார்த்து கடந்து செல்கிறாய். யாரிடத்திலும் மனம் விட்டு பேசுவதற்கோ சிரிப்பதற்கோ நீ விரும்பவில்லை. என்னிடமும் கூட வேண்டுதலை வைத்து வைத்து உனக்கு சலிப்பு ஏற்பட்டு விட்டது. எந்த வேண்டுதலையும் இனி நீ வைப்பதாகவும் இல்லை. என்னுடைய ஆலயம் வந்தாலும் என்னிடம் பேசாமல் மௌனமாக ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றாய். இந்த மௌன பார்வையில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் மறைந்திருப்பதை நான் அறியாமல் போவேனா? நீ பேசினால்தான், மனம் விட்டு சொன்னால்தான் உன்னுடைய பிரச்சனைகள் அறிவேன் என்று நினைத்தாயா? உன்னுடைய மௌனங்களுக்கான அர்த்தத்தை அறிந்தவன் நான். நீ பார்க்கும் இந்த பார்வையில் எத்தனை வலிகளும் வேதனைகளும் அடங்கி இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். நீ அமைதியாக உட்கார்ந்திருப்பதை போன்று தோன்றினாலும் உன்னுடைய மனதிற்குள் போராடிக் கொண்டிருக்கும் எத்தனை பிரச்சனைகள் என்பது எனக்கு தெரியும். இன்னும் எத்தனை காலங்கள் தான் காத்து கொண்டிருப்பது? இன்னும் எத்தனை முறைதான் வேண்டுதல்களை வைத்துக் கொண்டே இருப்பது? எத்தனை பரிகாரங்களையும் விரதங்களையும் தான் செய்து கொண்டிருப்பது என்றுதானே ஒருவித விரக்தியில் நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய்.
முடிவில் எது வேண்டுமானாலும் ஆகட்டும், என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும், உங்களுக்கு எது இஷ்டமோ அதையே செய்துவிட்டு போங்கள் என்றுதானே உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். இதற்கு மேல் என்ன நடக்க இருக்கின்றது என்பது தான் இப்போதைய உன்னுடைய நிலை. எந்த அறிவுரைகளை